ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே. சரி, இன்றைக்கி கலர் அடித்து கோலம் போட்டால் பசங்கள்லாம் உடனே ரோட்டில் விளையாடி கலைச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக கலர் அடிக்காமல் கோலம் போடலான்னு ஒரு கோலத்தை நான் பார்த்துருந்தேன். சரி, இந்த கோலத்தை தாங்க நான் போட்டேன். போட்டு நான் பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது இந்த கோலம். சரி முடிச்சிடலாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட இந்த கோலத்தை போய் நான் ஒரு மணி நேரமாக போட்டுருந்தேங்க. ஆனால் பார்க்குறதுக்கு கடைசியில் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கோலத்தை போட்டும் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள், யாழினி பாருங்கள் தூங்கி எந்திரிச்சு வந்து கையில் ஒரு துப்பாக்கி எடுத்து வச்சுக்கிட்டு வந்து உட்காந்தா. என்னடி துப்பாக்கி எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கு, எதுக்குமா இந்த துப்பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நான் காக்காவை சுட போகிறேன் அப்படிங்கிறாங்க. பாருங்கள், இப்போ வரும் அந்த வீடியோ, காக்கா சுட போகிறேன்னு சொல்கிறத பாருங்கள். யாழிமா, நீங்கள் எதுக்கு துப்பாக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
காக்கா இருக்கு.
காக்கா சுட போகிறீங்களா?
ஆ
காக்கா சுட்டு அடிபட்டுருமே.
ஆ நானும் அது கூட்டு போவேன்.
ஆ, நீயே சுட்டுட்டு ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போவியா?
ஆமா,
ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போனால் என்ன பண்ணுவாங்க?
ஊசி போட்டு மருந்து போட்டு.
சரியாயிடுமா?
ஆ, ஊசி போட்டுனா மருந்து போட்டுனா சரியாயிடும்.
ஓ அப்படியா, சூப்பர்மா. சரி ஓகே. காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மாடிக்கு போயிட்டு முடக்கத்தான் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு பாகற்காயும் பறிச்சுட்டு வந்துட்டோம். இவ்வளோ பாகற்காய் இருந்துச்சு, எல்லாத்தையும் பறித்து க்ளீன் பண்ணியும் எடுத்து நானும் யாழினியும் அடுக்கி வச்சுட்டோம். வச்சிட்டதுக்கு வீட்டில் இருந்த காய்கறி வேஸ்ட் எல்லாமே எடுத்துக்கிட்டு மாடி கிளம்பிட்டோம். மாடியில் போய் கொட்டிட்டு இருந்த செடி எல்லாமே காஞ்சி போச்சுங்க. நான் மாடிக்கு ஏறக்கூடாதுங்கிறதுனால போகலை. தண்ணி ஊற்றவும் அப்புறம் ஆள் இல்லை. சரி ஓகே, செடி என்ன பண்ணுறது, போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டேன். பாகற்காயும் பறிச்சுட்டு அப்புறம் ஒரு நான் திராட்சை கொடி வச்சுருக்கேங்க. திராட்சை கொடி வருமோ வராதுன்னு சொல்லிட்டு நினச்சேன். துளிர் விட்டு அழகாக வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கீழே வந்து பார்த்தா தக்காளி செடி, முடக்கத்தான் எல்லா செடியுமே காஞ்சி போயிருந்ததுங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது பார்க்கறதுக்கு. சனிக்கிழமைங்கிறதுனால எல்லாருமே ரோட்டில் எப்பவும் போல் பசங்க கூட விளையாண்டு விளையாட்டு இருக்கும்போது நெல்லிக்காய் முத்தி போயிருந்துச்சு. கொஞ்சம் பார்த்தோம் மாடி மேலே இருக்கிறது. போன வாரம் பறித்த மாதிரி இந்த வாரமும் நெல்லிக்காயும் பறிச்சிட்டோம். பறிச்சு இங்கே பாருங்கள், யாழினியை நான் தான் பறிப்பேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து விளையாடிக்கிட்டு இருந்தா. சரி அவகிட்டேருந்து போட்டி போட்டு ஒரு வழியாக பறித்து இவ்வளோ நெல்லிக்காய் வந்ததுங்க. பறிச்சதுக்கப்புறம் எப்பவும் போல் அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், ஊறுகாய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இருந்த பாகக்காயும் யாழினிக்கு நான் பொரிச்சு கொடுத்துட்டேன். பொரிச்சிட்டு மதியமாக சாப்பாடு கொடுத்தேன். மதியம் ஒரு ஒரு மணி இருக்கும் சாப்பாடு கொடுத்தேன். உட்காந்து சாப்பிட்டாங்க. அவங்களும் அதை சாப்பிட்ற சாப்பிடவும் இல்லை. சாப்பிட்றதுக்கு முன்னாடி உட்காந்து எனக்கு முன்னாடி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாகக்காய் பொரிச்சிருக்கோம், அப்புறம் அப்பளம் பொரிச்சிருக்கோம், வெள்ளைப்பூ செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே பாருங்கள் பரங்கிக்காய். அப்புறம் இந்த பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் காய்ச்சது சமைச்சு சாப்பிட சொல்லி கொடுத்தாங்கங்க. Okay friend, thank you for வாட்சிங். Bye bye. Madam சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டாங்க.